இடுகாட்டுக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை அளித்ததால் சடலத்தை எங்கே தகனம் செய்வது என தெரியாமல் முழித்த உறவினர்கள். யாருக்கு எப்போது இறப்பு வரும் என யாராலும் கணிக்க முடியாத நிலையில் 24 மணி நேரமும் செயல்படுகின்ற இடுகாட்டுக்கு விடுமுறை, சமூக ஆர்வலர்கள் அதிர்ச்சி. காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் இறந்தவர்களின் உடல்கள் தாயார்குளம் சுடுகாடு மின்மயான தகன மேடை, வெள்ளைக்குளம் மின்மயான மேடை, வையாவூர் இடுகாடு மற்றும் சுடுகாடு உள்ளிட்ட பகுதிகளில் இறந்தவர்களின் சடலத்தை புதைப்பதோ, எரியூட்டுவதோ போன்ற சடங்குகள் நடைபெறும். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் தாயார்குளம் இடுகாடு உள்ளது. இந்த இடுகாடு மாநகராட்சி நிர்வாகத்தின் கீழ் மோட்ச ஜோதி தகன அறக்கட்டளை மூலம் இயக்கப்படுகின்றது. காஞ்சிபுரம் நகர்ப்பகுதி மட்டுமில்லாமல் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து உடல்களை கொண்டு வந்து இங்கு நவீன தகன மேடை மூலம் எரியூட்டப்படுகின்றது. இந்நிலையில் நவீன தகன மேடையில் பராமரிப்பு பணி காரணமாக ஒரு நாள் நவீன தகன மேடை இயங்காது என அறக்கட்டளை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த இடுகாட்டுக்கு பதிலாக வெள்ளைக்குளம் நவீன தகன மேடை பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை எய்திய ஒரு வயோதிகரின் சடலத்தை புதைக்க வந்த சமூக ஆர்வலர் கூறும்போது, சுடுகாட்டுக்கு விடுமுறை என்பது அபத்தமானது என்றும், 24 மணி நேரமும் சுடுகாட்டுக்கு சடலங்கள் வரப்போவதில்லை. சடலங்கள் வராத இடைப்பட்ட நேரத்தில் தான் சுடுகாட்டு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த செயல் மிக தவறானதாகும் என தெரிவித்தார். யாருக்கு எப்போது இறப்பு வரும் என தெரியாத நிலையில் தகனம் செய்கின்ற இடுகாட்டுக்கு கூட விடுமுறையா என சமூக ஆர்வலர் கேள்வி எழுப்பியது குறிப்பிடத்தக்கது.